Welcome to Salima Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிரண்டை கீரை வந்து துவையல் வந்து எப்படி செய்கிறது நம்ம பார்க்கலாம். நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் வந்து பிரண்டை வந்து கொடி வந்து நாங்கள் வச்சுருக்கோம். அது பாருங்கள், நல்லா வந்து சூப்பராக வந்துருக்கு. அந்த மாடி தோட்டத்தில் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து எடுத்து தான் நாங்கள் வந்து துவையல் பண்ணோம். தேவையான அளவு பிரண்டை எடுத்துக்கரலாம். பிரண்டையை வந்து நல்லா தண்ணியில் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு பிரண்டையை வந்து ஒன்றை வந்து ரெண்டாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கரலாம். எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கரலாம். எண்ணெய் வந்து சூடான பிறகு வந்து பிரண்டையை போட்டு நல்லா வந்து குக் பண்ணி எடுத்துக்கரலாம். உளுந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கரலாம். லைட் ப்ரௌன் கலரில் வந்து வர வரைக்கும் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கரலாம். தேங்காய் ஒரு சில்லு வந்து எடுத்துக்கரலாம். சின்ன வெங்காயம் 20 சேர்த்துக்கரலாம். பச்சை மிளகாய் 2, நீங்கள் காரத்துக்கு ஏற்றபடி சேர்த்துக்கங்க. புதினா ஒரு கையளவுக்கு, மல்லி ஒரு கையளவுக்கு சேர்த்துக்கரலாம். கருவேப்பிள்ளை ஒரு கொத்து சேர்த்துக்கரலாம். புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ்க்கு வந்து நம்ம சேர்த்துக்கரலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கரலாம். ஒரு 5 மினிட்ஸில் வந்து நல்லா குக் ஆயிரும். நல்லா சூடு ஆறின பிறகு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க பிரண்டையும் உளுந்தையும் சேர்த்து நல்லா மிக்சி ஜாரில் வந்து ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Happiness is home made.